ஹலோ எவ்ரிஒன், உலகத்திலேயே மிகப்பெரிய விருதான Nobel Prize, கெமிஸ்ட்ரிக்கான Nobel Prize 2025 யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்ப்பா. இதுக்கு ஒரு shortcut என்னென்னு பார்த்தீங்கன்னா சூர்யா, ஆக்டர் சூர்யா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுசுமு கிட்டகவா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆர்ஐ அப்படின்றது ரிச்சார்டு ராப்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒய்ஏ அப்படின்றது ஓமர் எம் யாகி. அவ்வளோதான்ப்பா. இப்போ மூணு பேரோட நேம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்களுக்கு என்ன ரீசனுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் வச்சு, அதாவது ஜிங்க்கு, காப்பர் இந்த மாதிரி மெட்டலை வச்சு அது கூட ஆர்கானிக்கை வந்து லிங்க் பண்ணுறாங்க. அது என்னென்னா கார்பன் மூலக்கூறுலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை லிங்க் பண்ணி இவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து மேக் பண்ணுறாங்க. ஸோ அதோட யூசஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏர் பியூரிஃபிகேஷன், அப்புறம் வாட்டர் பியூரிஃபிகேஷன், அப்புறம் CO2 absorption, இந்த மாதிரி பல்வேறு துறைகளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரீசனுக்காக கெமிஸ்ட்ரிக்கு உங்களுக்கு Nobel Prize கொடுத்துருக்காங்கப்பா. இந்த மாதிரி நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கணும், shortcut தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா TamizhVel Academy follow பண்ணுங்கள். Thank you.